kuppaimeni அப்படிங்கிறது ஒரு மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடி. ஓராண்டு தாவரம் இது. இந்த செடி india, இலங்கை போன்ற நாடுகள்ல இருக்கு. இதனுடைய மருத்துவ பலன்களை பத்தி நாம இங்க பார்க்கலாம். குப்பைமேனியினுடைய எல்லா பாகமுமே மருத்துவ பயன்பாடு நிறைந்ததா இருக்கு. செடியினுடைய முழு பகுதியுமே மருத்துவ குணமுடையது. இலை வாந்தி உண்டாக்கி கோழையை அகற்றும். வேர் மலம் இழக்க பயன்படும். தமிழகத்தின் எல்லா பகுதியிலையுமே இது தானாவே வளர்ந்துகிட்டு இருக்கு. kuppaimeni இலைய விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி இளம் சூட்ல கட்டி வர படுக்கை புண்கள் எல்லாமே ஆறிடும். kuppaimeni இலைய நிழல்ல உலர்த்தி காய வச்சு இடிச்சு பொடியாக்கி கசாயம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தலைவலி நீங்கும். இந்த இலைய கைப்பிடி அளவு எடுத்து கொஞ்சோண்டு மஞ்சள் உப்பு சேர்த்து அரைச்சு பூசி சிறிது நேரம் கழிச்சு குளிக்க தோல் நோயெல்லாம் குணமாகும். குப்பைமேனியை அப்படியே வேருடன் புடுங்கி சுத்தம் செய்து நிழல்ல காய வச்சு உலர்த்தி இடிச்சு பொடியாக்கி ஒரு சிட்டிகை பொடியை நெய் விட்டு கலந்து 2 வேளை ஒரு மண்டலம் சாப்பிட்டு வர பௌத்திரமும் குணமாகுமா. kuppaimeni இலையை எடுத்து சாறு பிழிந்து 200 மில்லி அளவு எடுத்து அதே அளவு நல்லெண்ணெயோட கலந்து தைலமா பதமாக்கி காய்ச்சி இறக்கி வடிகட்டி வலியுள்ள இடத்துல தேய்ச்சிட்டு வர வலிகள் எல்லாம் குணமாகுமா. kuppaimeni இலைச்சாறு எடுத்து அதோட கொஞ்சம் வேப்பெண்ணெய் கலந்து சிறு குழந்தைகளுக்கு தொண்டையில அல்லது உள்நாக்குல தடவ வயிற்றுல தங்கி இருக்கக்கூடிய கோழைக்கட்டு வாந்தியினால வெளியேறும். இதையே தலைவலிக்கும் தடவி குணமாக்குறாங்க. kuppaimeni இலைய அரைச்சு மேக புண்களுக்கு வச்சு அந்த கட்டிகள் குணமாகிறதுக்கு பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி kuppaimeni அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் நாம பார்க்காம அதனுடைய பயன்களோடு சேர்த்து பார்க்கும்போது அதனுடைய பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.